வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. ஜோதிட தகவல், புதிய தகவலாக நாம இப்ப பார்க்க போற தகவல், டெய்லர் மிஷின் வீட்டில் இருக்கும் பொழுது, டெய்லர் மிஷின் இருக்கும் வீடுகளில் நமக்கு அந்த டெய்லர் மிஷினுடைய அமைப்பும் அந்த வீட்டின் ஜாதகருடைய அமைப்பும் நமக்கு என்ன ஒரு குணம் தரும், என்ன பாதிப்பை தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த பாதிப்புக்கு உண்டான பரிகாரம் என்னங்கிறத நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, அதை கூப்பிட்டு கேளுங்க. அதுக்கு உண்டான விஷயத்தை செயல்படுத்தி அந்த வெற்றியில நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் டெய்லர் மிஷின் இல்லை ஒரு டெய்லர் நம்ம வந்து அந்த அமைப்புல இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வீட்டில் வரும், என்ன மாதிரி முன்னேற்றங்கள் வீட்டில் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ பொதுவா டெய்லர் மிஷின் வீட்டில் இருந்தாலே நம்ம டெய்லர் மிஷின்ல என்ன பண்றோம், ஊசியில நூல் கோர்க்கிறோம், துணியை வெட்டி சேர்த்துறோம். அப்போ அந்த வீட்டில் இதுபோல் உடம்பில் வெட்டி தைக்கக்கூடிய பாதிப்பு வரும். அந்த பாதிப்பு கண்டிப்பாக இருக்கு. இந்த டெய்லர் மிஷின் இருக்கிற வீட்டுல அறுவை சிகிச்சை கண்டிப்பாக வரும். என்னென்ன மாதிரி இடத்துல வரும் அறுவை சிகிச்சை? வயிற்றில் அறுவை சிகிச்சை, கையில் அறுவை சிகிச்சை, கண்ணில் அறுவை சிகிச்சை, தலையில் ஏதாவது பிரச்சனை, மனம் குழப்பமாகிறது. ஏன்னா இந்த ஊசியில நூலை தைச்சு தைச்சு பட்டன் வச்சு பூமி உருண்டை போல இருக்கிறது எல்லாம் நம்ம தைக்கிறப்ப நம்ம மனசு குழப்பமாகக்கூடிய சூழ்நிலையில கூட பழகக்கூடிய அனுபவம் நமக்கு இருக்கும். குடும்பத்துல யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பாக அறுவை சிகிச்சை வந்துடும். ஏன்னா டெய்லர் மிஷின்னா சனிக்கேதுன்னு அர்த்தம். சனிக்கேதுன்னு சொன்னா ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடியதுன்னு அர்த்தம். ஏன்னா சனினா நமக்கு முடவன் அர்த்தம். கால் நம்ம வந்து மடக்கி காலினால் தானே நம்ம வந்து டெய்லர் மிஷின் இயக்கிறோம். அப்போ அந்த கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வீட்டுல யாருக்காவது வரும், கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு, யாரோ ஒருத்தருக்கு அறுவை சிகிச்சைகள் கண்டிப்பாக வரும். அப்போ அந்த அறுவை சிகிச்சையிலிருந்து நாம தப்பிக்கிறதுக்கு சாதாரணமா பொதுவா சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உடனே போய் நம்ம மருத்துவரை அணுகுவது நல்லது, சின்னதாக இருக்கும்போது. இல்லைன்னா நமக்கு கண்டிப்பாலும் நம் தேகத்தில் அறுவை சிகிச்சை வரும், நம் குடும்பத்தில் வரும். குடும்பத்துல பாத்தீங்கன்னா மேக்சிமம் அந்த மாதிரி அமைப்பு டெய்லர் வீட்டு அமைப்புல ஒரு 70% 80% பாத்தீங்கன்னா பிரசவமே வந்து நமக்கு ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கிறாங்க. சுகப்பிரசவம் கம்மியாக தான் இருக்கு. அப்ப அதுவே நமக்கு வெட்டி தைக்கிறதுக்கு சமமாயிருக்கு. ஏன்னா இந்த வெட்டி தைக்கும் தொழில் செய்பவர்கள் குடும்பத்தில் அதே வெட்டி தைக்கும் அமைப்பு அறுவை சிகிச்சை எனும் மருத்துவம் அங்கே வருகிறது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அந்த அமைப்பு அந்த காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் பயன்படுத்தி வருது.
இப்ப மேசராசினா தலை, கண், நெஞ்சு சம்பந்தப்பட்ட பகுதிகள் வருகிறது. அதே மாதிரி அந்த மேசராசி தலைமை, வீட்டில் தலைமையா இருக்கக்கூடியவங்களுக்கு காலில் ஏதாவது பிரச்சனை வரும். கால் உடைதல், காலுக்கு பிளேட் வைக்கிறது, கை, அந்த மாதிரி அமைப்புல வரும். ஏன்னா இந்த சனி கேதுவுடைய அமைப்பு என்னென்ன இருக்குதோ அந்த அமைப்பில் உள்ள பிரச்சனை அந்த குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு சம்பவிச்சுட்டே இருக்கும். அப்போ இந்த விஷயத்துல நீங்க கவனமா இருந்து அதுக்குண்டான பரிகாரத்தை நாம் செய்து கொள்ள வேண்டும். பரிகாரம்ங்கிறது ஒரு விதம், ஜாக்கிரதைங்கிறது இன்னொரு விதம். எதையுமே நமக்கு சின்ன அனுபவத்திலேயே அதை சரி செய்து கொண்டால் பெரிய அனுபவத்திற்கு நாம் செல்வதில்லை. இது எல்லாருக்கும் தெரியாது. என்னடா அது நான் செய்யற தொழில எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு அதுதான் தொழில், அப்புறம் அதுல பிரச்சனை வரும்னு சொன்னா எப்படி அப்படின்னு கேட்கறது காட்டிலும் அந்த தொழிலுக்குண்டான ஒரு குணம் இருக்கிறது. வெட்டி தைக்குதல், ஒன்று சேர்த்துதல். அப்ப பல பேர்த்த இப்ப அதே கம்பெனியை வச்சு நடத்துறப்போ அந்த கம்பெனியில பல பேர் ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அது காதலாகவோ திருமணமாகவோ நட்பாகவோ அந்த இடத்த அது உண்டு பண்ணு. ஏன்னா அதுதான் நம்ம ஒண்ணு சேர்த்துதல், தைக்குதல், அந்த மாதிரி அமைப்புல வரும். அப்போ இந்த தையல் மிஷின் இருக்கும் வீட்டில், டெய்லர் வேலைக்கு செல்லும் வீட்டில் எந்த ஒரு விஷயங்களும் சின்ன அனுபவமாக பார்க்கக்கூடாது. எதையும் வருமுன் காப்பது போல் செயல்பட வேண்டும். ஏன்னா எல்லா டெய்லர்கள் வீட்லயும் அந்த மாதிரி ஒண்ணு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கும். 100% வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, 90% நடந்திருக்கும், 10% தான். அது 70% அந்த டெய்லருக்கே, அந்த தொழிலை செய்பவருக்கே வரும். 30% அந்த குடும்பத்தில் நடக்கும். வாத பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ இது பொதுவாக அந்த தொழிலுக்கு வரும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிட்டாலும் அறுவை சிகிச்சை கண்டிப்பாக வந்துடும் அந்த குடும்பத்துல. அப்ப அந்த அறுவை சிகிச்சை எந்தெந்த பாகத்துக்கு வரும்னு கேட்டா, அந்த குடும்பத்தில் கைகால் உடைந்து ஸ்டீல் பிளேட் வைக்குதல், கைகால் உடைந்து ஸ்டீல் பிளேட் வைப்பது, அதே மாதிரி இருதய ஆப்ரேஷன், நெஞ்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனப்பிரச்சனை, மனக்குழப்பம். அது மனக்குழப்பம்னா எல்லாமே எடுத்துக்கலாம், திருமண குழப்பத்திலிருந்து எல்லாமே எடுத்துக்கலாம், அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு. அதே போல பைல்ஸ் பிரச்சனை. இப்ப டெய்லருக்கு தான் வரணுன்ட்டு இல்லை, அந்த குடும்பத்துல வரும். ஏன்னா சனி கேது. அப்போ இந்த முயற்சிக்கு சரியான பரிகாரங்களும் கண்டுபிடிக்கணும், சரியான முன் எச்சரிக்கையும் வேணும். வணக்கம், வாழ்க வளமுடன். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னுடன் ஜாதகம் பார்க்க என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. முயற்சி பண்ணுங்க, நம்ம எல்லா விஷயத்தையும் சரி பண்ணுவோம் முடிஞ்ச வரைக்கும் ஆண்டவன் கருணையினால. வணக்கம், வாழ்க வளமுடன்.